நம்ம ஒரு கூட்டம் அது உளவியல் நோயாளி ஆயிட்டான், உளவியல் நோயாளி ஆயிட்டான். அதிலிருந்து மீளனு நம்ம ஒரு கல்வி முறை எப்படி கொண்டு வர நினைக்கிறான். ஜமைக்கான்னு ஒரு நாடு உலக வரைபடத்துல எங்க இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரே ஒரு மகன் ஓடி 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 உலகத்தின் உயரத்திற்கு தன் தாய் நிலத்தை கொண்டு செட்டான். உசைன் போல்ட்னு ஒருத்தன். அவன் ஒண்ணுமே செய்யல, ஒண்ணுமே செய்யல. நீங்க ஏ.ஆர். ரஹ்மான் கேட்கறாங்க பேட்டியில, ஐயோ பள்ளிக்கூடம் போறதுனாவே எனக்கு கஷ்டமா இருக்கும், நான் 10ஆம் வகுப்பு படிக்காம ஓடியான்ட்டேன்னாரு. உலக புகழ்பெற்ற ஆஸ்கர் விருதை வென்று உலகம் முழுமைக்கும் கொண்டாடுகிற ஒரு இசை மேதையாக நம்ம ரகுமான் வரலையா? நம்ம ஐயா இளையராஜா என்ன படிச்சாரு? அவரை மிஞ்சிய ஒரு இசை மேதை இந்த நிலத்தில் பிறந்ததுண்டா? நடிகர் திலகம் சிவாஜிக்கு நடிப்பை தவிர எதுவும் தெரியாது. ஆனால் அவரை உலகத்துக்கு எவனுக்கும் தெரியாம இருக்காது. தனித்திறன் ஆற்றலை வளர்த்து எடுத்து உயர்த்து கொண்டு வருவதுதான் கல்வி. 5 பாடம், 5லயும் 100 100 வாங்கணும். 4 பாடத்துல 100க்கு 100. Very good, very good. என்ன எவ்வளவு அறிவு, எவ்வளவு அருமையான. ஒரு பாடத்துல தோத்திருப்பேன், முட்டா பயல, முட்டா பயல. அவன் அவன் குழம்பிடுறான். 4 வாத்தியார் ரொம்ப புத்திசாலின்னாரு, ஒரு வாத்தியார் முட்டா பயலுங்கிறாரு. இந்த 4 பேர் சொல்ற நான் அறிவாளியா, ஒருத்தர் சொல்ற முட்டாளா? இந்த கல்வி முறையே தப்பு. நம்ம கல்வி முறை எப்படி கொண்டாடுறோம் தெரியுமில்ல? அரும்பு மொட்டு மலர்னு 3 வகுப்பு வைக்கிறான். 3 வகுப்புலையே நோ யூகேஜி எல்கேஜி எல்லாம் கிளி தூர போடுறான். அரும்பு மொட்டு மலர் பிள்ளை படிக்காது, ஆசிரியருக்கும் பெற்றோரும் படிக்கணும். 6 வயசுல ஒன்னா சேர்ப்பேன், வரும்போது சான்றிதழ் கொடுக்கணும். பெற்றோரும் ஆசிரியரும் ஒரே மாதிரி கொடுக்கணும். என்ன அவனுக்கு? ஐயா அவனுக்கு இசையில ரொம்ப நாட்டம், இசைதானே அவன் பள்ளி, இவன் கல்வி, இசை போய் போல. ஐயா தமிழ்ல தோத்து போயிட்டான் பாஸ். நல்லா கவனிங்க, வரலாற்றுல தோத்து போயிட்டான் பாஸ். ஐயா புவியியல தோத்து போயிட்டான், தேர்வுல வெற்றியா, கணக்குல வெற்றி. எதுல தோக்க கூடாது? இசையில தோத்துறக்கூடாது. இசையில வென்றுட்டான், ப்ரமோஷன் போட்டுவிடு, அவனை பாஸ். அவனுக்கு சிறப்பு கல்வி. ஓடுறானா ஓடு, விளையாடணுமா விளையாடு. 130 கோடி மக்களில் ஒரு உசைன் போல்ட்டை தயார் செய்ய முடியல உன்னால, ஒன்னும் செய்ய முடியல. 130 கோடி மக்கள், சாதி பெருமை, மத பெருமை, பெரிய மீசை எல்லாம் தான் பண்ணி பாக்குறான், ஒன்னும் பண்ண முடியல. அவன் சீனா வருது, அத்தனை ஒலிம்பிக்கும் அள்ளிட்டு போகுது. அமெரிக்கா வருது, அத்தனையும் அள்ளிட்டு போகுது. ஏன்? தனித்திறன் விளையாட்டுக்கு முன்னுரிமை, தனித்திறன் கல்விக்கு முன்னுரிமை. இங்க அப்படியா இருக்கு? 5 லட்சம் இன்ஜினியர் வெளியில தெரியான், என்ன வேலை செய்யறதுன்னு தெரியல. இந்த எங்கூட படம் எடுத்துக்கான 2 தம்பி, 2 பேரும் இன்ஜினியர். கல்வி முறை எதுக்கு பயன்படுது? 70 ஆண்டு கால விடுதலை பெற்ற இந்தியாவில் இன்னும் மனித கழிவை மனிதனே அள்ளிக்கிட்டு இருக்கான் கையால. அதுக்கு ஒரு கல்வி மேலாண்மை இல்லை. என்ன உன் பொறியியல் அறிவு? என்ன உன் பொறியியல் அறிவு? என்ன வச்சிருக்க நீ? என்ன இருக்கு இந்த நாட்டுல? வல்லாதிக்கம், நாங்க வளர்றோம். எந்த பக்கத்துல? எங்கிட்டு எங்கிட்டு எங்கிட்டு? மீன் பிடிக்க போனவன் நடுக்கடல்ல தத்தளிச்சு நின்னான் 15 நாள் ஒரு மாசம், காப்பாத்த துப்பு இல்ல. என்ன வல்லாதிக்கம்? சொந்த நாட்டு மக்களை காப்பாற்ற வக்கற்ற தேசம் வல்லாதிக்கம்னு பேசுறது வாயிலேயே கேவலம், கேவலம். உலகத்தின் வலிமை மிக்க 6வது கடற்படை சொந்த நாட்டு மக்களை காப்பாத்தாம சாவ கொடுக்குறா. இதுவா வளர்ச்சி? இதுவா வல்லாதிக்கத்தின் அழகு? புயல்ல விழுந்தா காப்பாத்தல, குளிர் மழையில் மிதந்து நின்ற வெள்ளத்துல காப்பாத்த வரல, பெரும் நெருப்புல எரிஞ்சு சத்தம் காப்பாத்த வரல. சின்ன நாடு, சின்ன நாடு, நெருப்பு பற்றி அரை மணி நேரத்துல பறந்து வரான். உலங்குருதி வானூர்தியில வந்து அப்படியே தண்ணியை தூவி அணைச்சிடறான். அரை மணி நேரத்துல ஒரு பொடி மணலை கொட்டி நெருப்பு அணைச்சிட்டு பறந்து போயிடுறான். ஒரு வாரமா எரியுது, என்னன்னு செய்ய தெரியல. நாட்டின் ராணுவ அமைச்சர் இருட்டுல எப்படிங்க போய் நாங்க பாக்குறது? ஏமா இருட்டுல சண்டை வந்தா எங்க ராத்திரியில வேணாங்க விடிய காலம் வச்சுக்கலாம் இல்ல. இருட்டுல போர் வந்துருச்சு, இருட்டுல போர் வந்துருச்சு. அது எப்படிங்க இருட்டுல போற? அதெல்லாம் அவனாங்க காலையில வச்சுக்கிறது எப்படியா? சண்டை எடுத்து இருப்பா, பசிக்குது, ஒரு பிரியாணி சாப்பிட்டு வந்துருது. இதுதான் அநீதியால் கட்டமைக்கப்பட்ட தேசம். இது நல்லா விளங்கணும். அவன் வரமாட்டான். கடலுக்குள்ள என்ன கொட்டிச்சு? எண்ணூர்ல என்ன கொட்டிடுச்சு? வாலி தள்ளிட்டு இருந்தாங்க. நாட்டின் பிரதமர் வெளிநாட்டுல இந்தியாவை பார்த்து எல்லா நாடுகளும் வியக்கிறது. நான் கேட்டேன், கடல்ல உடனே என்னைய வாலிக்கிட்டாலும் வியக்காம என்ன பண்ணுவான்? மற்ற நாடுகள்ல சின்ன சின்ன நாடுகள் சர்ன்னு பறந்து வாரான், ஒரு பொடியை வீசுறான், போயிடறான். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எண்ணெயை பாய் மாதிரி சுட்டிட்டு போயிட்டேன். இவங்க வேலைக்கு தள்ளி ஊத்திட்டு இருக்காங்க. மறுபடியும் அள்ளி முடிக்கல. நான் கேட்டேன் என்னங்க அப்படின்னா, அதுவே சரியாயிருட்டாங்க. டெவலப்பர் தம்பி, இவன் ஒரு டெவலப் வச்சிருக்கான் தம்பி. என்ன டெவலப் தெரியுமா தம்பி? நீ பட்டினி கிடந்து செத்தினா உன்னை கட்டையில இருக்காம கரண்ட்ல இருக்கிறது டெவலப் தம்பி. இதுதான் டெவலப். உன்னை சிந்திக்க விட மாட்டான். உலகத்துல வர்த்தகம் நடக்கல, வர்த்தகமே உலகமா இருக்கு. நிகழ்ச்சிக்கு இடையில விளம்பரங்கள் இல்ல, விளம்பரத்துக்கு இடையில நிகழ்ச்சி நடத்துறான். தொலைக்காட்சியை திறந்துடாத, உன்னை லூஸ் ஆக்கிடுவான். பாத்தீங்கன்னு வச்சுக்க, பேஸ்ட் இதை போடாத, அதை போடு, அதை போடாத, போடாத, முகத்துக்கு இதை போடாத, அதை போடாத, அதை போடு, போடு, சாம்பு இதை போடு, அதை போடு, எல்லாத்தையும் போட்டு குளி மொட்டையா நிம்மதியா இருப்பேன். முடிச்சு விட்டுருவான், எல்லாத்தையும் முடிச்சு விட்டுருவான். இவன் எதை பத்தியும் கவலைப்படாத. வர்த்தக உலகம், வர்த்தக உலகம். நீ நுட்பமா நீங்க விளங்கணும். தினந்தோறும் செய்தியில பாக்குறீங்க, யானை அடிபட்டு செத்துருது. இன்னைக்கு என்ன, சென்னை ஐஐடி வளாகத்துக்குள்ள 200 250க்கும் மேற்பட்ட மான்கள் நாய்களால் கடித்துக் கொல்லப்பட்டிருக்காங்க. 50 மான்கள் உணவு இல்லாம நெகிழித்தாள்களை தின்னு, நெகிழி பையை தின்னுட்டு செத்து போச்சு. இந்த மான் சாவதை பற்றி நீ கவலைப்பட மாட்ட, மற்ற உயிரினங்களை பற்றி உனக்கு கவலை இல்லை. மார்ச் வந்து மார்ச் முடியல, ஏப்ரல் மே தொடங்கல, 2 மாதத்தை அருமை தம்பி தங்கையில நீங்க எழுதி வையுங்கள். நம் உறவுகள் இந்த தண்ணீர் பிரச்சனையிலிருந்து தாண்டி இந்த ஏப்ரல் மேயை தாண்டி போவது என்பதே மிகப்பெரிய சாதனையா இருக்கு. பல ஆயிரம் கிராமங்கள் நீரற்ற கிராமங்களாக மாறிடுச்சு. அதை பத்தி சிந்திக்க கவலைப்பட ஒருத்தன் கிடையாது. இவனுக்கு எதை பற்றியுமே கவலைப்படாது. இவன் மண்ணை காப்பாற்றாது, மண்ணை வாழ வைக்காது, அதில் வாழ்கிற மனிதனை வாழ வைக்க முடியாதுங்கிற சத்தியத்தை நீங்க விளங்கணும். இவன் அரசியல் பேசுறது என்பதே ஓட்டுக்கு காசு, உனக்கு ஸ்கூட்டி, உனக்கு மானியம், உனக்கு போனஸ், உனக்கு சலுகை, உனக்கு இலவசம், இதையே பேசி பேசி ஓட்ட பறிச்சு நாட்டை ஆண்டு நாசமாக்குறானே ஒழிய, மரத்தை காப்பாற்றுவது, பூச்சியை காப்பாற்றுவது, செடியை காப்பாற்றுவது, வண்டை காப்பாற்றுவது, ஏரியை காப்பாற்றுவது, குளத்தை காப்பாற்றுவது, இதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. மற்ற உயிரினங்கள் வாழாது, நீ வாழ முடியாது. இந்த சத்தியத்தை நீ உணர்ந்து தெரிஞ்சுக்கணும். இதை எவனும் சொல்ல மாட்டான்.
சொல்ல மாட்டான். தேனி செத்தா உனக்கு என்ன? ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்றான், தேனீக்கள் செத்து போனால் 4 ஆண்டுகள் கூட மானுட சமூகம் உயிரோடு இருக்காதுங்கிறான். நல்லா விளங்கிடும். தேனீக்கள் வந்து ஒரு உயிர் பெருக்கத்தை, உயிர் சூழலை உருவாக்கக்கூடிய பேராற்றல் கொண்டது. நாயை விட 1000 மடங்கு மோப்ப சக்தி கொண்டது தேனீங்கிறான். நினைச்சு பாருங்க, தேனீக்கள் இல்லாமல், பூச்சி வண்டுகள் இல்லாத, வண்ணத்து பூச்சி இல்லாத எப்படி நீங்க உற்பத்தியை பெருக்குவீங்க? அறிவார்ந்த தம்பி தங்கைகள் நீங்க கவனிங்க, எல்லா செடியும் பூக்கும் தங்கச்சியிலே தம்பிகளே, எப்படி காய்க்கும்? இது காய்க்காது. தேனி போகணும், வண்ணத்து பூச்சி போகணும், ஒரு வண்டு போகணும், தன் உணவு தேவைக்கு தேனை உண்ண போகணும். அப்ப தேனை உண்ணும் போது தன் மூக்களையும் ரெக்கைகளையும் இந்த பூவில் இருக்க மகரந்தத்தை ஒட்டிக்கொண்டு இன்னொரு பூவுக்கு தேன் உண்ண போகுது. அந்த பூவில் இந்த பூவில் ஒட்டின மகரந்தத்தை கடத்துது. அப்போதுதான் அது சூழ் கொண்டு காய்க்குது. இதுதான் அறிவியல் உண்மை, உயிரியல் உண்மை. இதை விளங்கிக் கொள்ளணும். இப்ப இந்த தேனி, இந்த பூச்சி, இந்த வண்ணத்து பூச்சி, இந்த வண்டு செத்து போனால் பூக்கும் எதுவும் காய்க்காது. மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை இந்த தேசம் எதிர்கொள்ளும். அப்ப எப்படி எல்லாருக்கும் ஒரு நோய் இருக்கு. என் தம்பி தங்கையில என்ன பார்த்தா என்ன சொல்றான், ஏன்னா நீங்க எப்படி வச்சுக்கிறீங்க? ஸ்டெர்லைட் வேணான்றீங்க, ஹைட்ரோ கார்பன் வேணான்றீங்க, மீத்தேன் ஈத்தேன் வேணான்றீங்க, நீட்டன் வேணான்றீங்க, என்னென்ன நீங்க எப்படி பேசிக்கிறீங்க? விவசாயம் விவசாயம் பேசிக்கிறீங்க. கார் வேணும், மோட்டர் பைக் வேணும், டிவி வேணும், செல்போன் வேணும், எல்லாம் வச்சுக்க. அப்ப என்ன பண்றது? இதெல்லாம் இருந்துட்டா சோறை இறக்குமதி பண்ணிக்கிடுவோம். நான் சொல்றேன்ல, இம்போர்ட் பண்ணுவோமே, தக்காளி இம்போர்ட் பண்ணுவோம், வெண்டைக்காய் இம்போர்ட் பண்ணுவோம், வெங்காயத்தை இறக்குமதி பண்ணுவோம். பண்ணுங்க. நீங்க நினைக்கிறது போல ராஜா ஜப்பான் நினைக்குது, நீங்க நினைக்கிறது போல ராஜா ரஷ்யாவும் நினைக்குது, நீங்க நினைக்க போலே ராஜா அமெரிக்காவும் நினைக்குது, உலகத்தில் எல்லா நாடும் நினைக்குது. எதுக்கு விவசாயம் இறக்குமதி பண்ணிக்கிறோம்? எல்லாருமே இறக்குமதி பண்ண எங்கிருந்து ராஜா வரும்? எங்கிருந்து வரும் ராஜா? நீ சாப்பிட்டு வேற வேலை செஞ்சாலும் ராஜா சாப்பிட்டு போய் தான் ராஜா வேலை செய்யணும். அதை புரிஞ்சுக்கணும் ராஜா. ராக்கெட்ல பறந்துட்டா பசி இல்லாம இருக்காது ராஜா, அங்கேயும் தண்ணியும் சோறும் வேணும், எடுத்துக்கிட்டு தான் பறக்கணும். நீ நுட்பமா விளங்கணும். விவசாயத்தை வேளாண்மையை கைவிட்ட எல்லா நாடுகளும் பிச்சை எடுக்கின்றன. அந்த நிலைமை உனக்கு வருவதற்கு முன் நீ எச்சரிச்சுக்க. நீ வந்து இங்க பாரு, உனக்கு மோசமாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டிருக்கு. கொக்கோ கோலாக்காரன் தானா நிலத்தடி நீரை உறிஞ்சிக்க, தாமிரபரணியில உறிஞ்சிக்க, பெப்சியா உறிஞ்சிக்க, யார் நீ அக்கோஃபனாவா உறிஞ்சி வித்துக்க, நீ யார் கிண்லையாடா உறிஞ்சி வித்துக்க, எல்லாரும் மக்களுக்கு தண்ணிங்க கடல் நீரை சுத்திகரிச்சு உனக்கு கொடுக்குறேன். நான் என்ன கேட்கிறேன், ஏன் இந்த முதலாளிகளை நீ கடல் நீரை சுத்திகரிச்சு வித்துக்கிறான்னு சொல்ல வேண்டியதானே? நீ அதை ஏன் செய்யல? அதை ஏன் செய்யல? நான் கேட்கிறேன், அறிவார்ந்த என் தம்பி தங்கைகள்கிட்ட கேட்கிறேன், உனக்கு தாகம் போத்தல்ல குடிச்சிடுற, சிட்டுக்குருவிக்கு தாகம் எங்க போய் குடிக்கும்? யானைக்கு தாகம், பூனைக்கு தாகம், நாய்க்கு தாகம், நரிக்கு தாகம், சிங்கம், புலி, கரடி, மான், மயில், கொக்கு எங்க போகும்? எங்க போகும்? செத்து போகும். அப்புறம் அது செத்து போனா நீ எப்படி வாழுவ? உலகம் ஒண்ணுதான், ஒண்ணுதான் இல்ல, பல லட்சக்கணக்கான உயிர்களுடைய இது உலகம். அதுல நீனும் ஒருத்தன்.